லோலாக்கு ஜிமிக்கி போட்டு ஒட்டியாணம் காப்பு போட்டு பொண்ணு லோலாக்கு ஜிமிக்கி போட்டு ஒட்டியாணம் காப்பு போட்டு காஞ்சிபுரம் புடவை கட்டி உனக்கு கடலோரம் காட்ட போறோம், காரு வச்சு ஓட்ட போறோம். தம்பி லோலாக்கு ஜிமிக்கி போட்டு லோலாக்கு ஜிமிக்கி போட்டு லோலாக்கு ஜிமிக்கி போட்டு ஒட்டியான காப்பு போட்டு காஞ்சிபுரம் புடவை கட்டி கட்டு சோறும் கூட கட்டி கடல் கரைய காட்டு பொண்ண காருல வச்சு ஓட்டு.
கடற்கரைய காட்டு பொண்ண காருல வச்சு ஓட்டு.